சரி, அதுல இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஒரு பையன் பட்டன் போர்ட்லயே என்னை 15 போட்டோ எடுத்திருக்கான்.
ஆ சொல்லுங்க சார்.
அதுல கேமராவே கிடையாது.
அவனுடைய ஆர்வத்தை நம்ம பாராட்டணும் சார்.
நல்லா பாராட்டின பார்த்து லைட் அடிச்சிடான்.
Sir super சார்.
அம்மா, நல்ல நல்ல சபை, உங்களை பத்தி பெருமை சொல்லிட்டேன்.
சும்மா ம் நிச்சயமா சார்.
அதே போல அன்னபாரதி அவர்கள் என்னால் சுத்தி விட்டேன் கொஞ்ச நேரம். இது கொஞ்சம் மண்ணெண்ணெய் போட வேண்டியானே, ஒரு குறை குறைன்னு சவுண்ட் வருது. அழகான ஆடியோ பார்த்தீங்களா, அதான் சுத்துது.
சார்
சில இடத்துல உட்காந்து நாங்கள் சுற்றி விட்டுக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் கிடையாது. அம்மா உன்னை பற்றி சொல்லிட்டேன்.
என்னை பத்தி ஒரு அறிமுகப்படுத்துங்க சார்.
ஆமா, அன்னபாரதி அவர்கள் பேசாத மேடை கிடையாது. உங்க ஊர் பக்கம் தான் திருநெல்வேலி.
நன்றி.
பேசாத மேடை கிடையாது.
ஆ
தூக்கு மேடையிலோட பேசியிருக்காங்க. இதை விட என்ன பெரிய நகைச்சுவை வேணும்?
இருக்கா ஆடியோக்காரரே ஆப்பணி போட்டு கைத்தட்டல் கொடுக்குறாரே.
அம்மா, அவர் சாதாரண ஆளா? அவருக்கு ஜிபியில் 100 ரூபா அனுப்பிக்கிட்டே இருக்கேன்.
அப்படியா சார்?
உட்காரு தம்மா.
உண்மையிலே ரவுண்டு கட்டி நின்று மக்கள் ரசிக்கிறாங்க பாத்தீங்களா? இப்ப நம்ம என்ன சார் பண்ண போறோம்
இருக்கு. இப்ப என்ன பண்ண போறோம்னா, இந்த கயிறு இருக்கு இல்லையா, இது வழியா நீங்க நடக்கிறீங்க, அந்த ரோப்பு வழியா நான் நடக்கிறேன்.
சொல்லுங்க சார். ஆமா,
இந்த நிகழ்ச்சி தலைவர் வந்து அந்த ரோப்புல நடந்து போவார்.
எங்க அந்த தலைவர் முகத்தை கொஞ்சம் காமிங்க.
ஏமா வந்ததுக்குன்னா எங்க மக்கள்லாம் சிரிச்சு போனோம்.
கண்டிப்பா சார்.
ஓடி ஓடி உழைத்த மக்கள் ஒரு நாள் மனம் குளிர்ந்து மனமாற சிரிக்கின்ற காத்த வந்து உட்கார்ந்து
ஆஹா சூப்பர் சார். அழகாக ரசிக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு சிரிக்கணும்னு சார் சொல்றாங்க. ஒரு கோபம் 10 நோயை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிரிப்பு தான் 1000 நோய்களை குணமாக்கும் சக்தி சிரிப்புக்கு இருக்கு அப்படின்ட்டு சொன்ன உடனே மக்கள் கைத்தல் கொடுக்குறாங்க. உங்க ஆண்
சொன்ன உடனே அந்த பிள்ளை எந்திரிச்சு போகுது. ஆ
இல்ல இல்ல, இப்ப ஆண்கள் மட்டும் ஒரு கைத்தல் கொடுங்க பார்க்கலாம்.
ஆ
ஆண்கள் மட்டும். இவன் மட்டும் தான்டா எதுக்கு எடுத்தாலும் கைத்தல் கொடுக்குறான்.
தம்பி, நீ ஆண்கள் ஆறுக்கு இன்னும் 15 வருஷம் இருக்கு. இப்ப நீ வந்து பையன், அதெல்லாம் பையன் தட்டினா போதும்.
இல்ல சார், இப்ப
எங்கம்மா
பெண்கள் மட்டும் கைத்தல் கொடுக்க பார்க்கலாம். எப்படி சும்மா அத்துறது இல்ல?
அதிருது அந்த அம்மாவுக்கு கையை உதறுது. அதை பாத்தியா என்ன திடீர்னு கையை தட்ட சொல்ற? ஆத்தாடி,
அப்படி கிடையாது. பெண்கள் நாங்கெல்லாம் யாரு?
யாரு பயிரா?
ஃபயர். ஆமா
மொச்ச பயிரா தட்ட பயிரா? ம் ம்
சார். இப்ப பாருங்க, இருடா, பின்னாடி நல்லா ரசிக்கிறாங்க. கொஞ்சம் உங்களுடைய ஆர்வத்தை குறை. இப்ப பெண்கள் எங்க பாட்டிம்மா பாருங்க, எவ்வளவு அழகா கியூட்டா உட்காந்துருக்காங்க.
ஆமா, நீ பாட்டி பாக்குற, ஆனா பாட்டி நம்மளை பார்க்க முடியாது. அப்படியே பசங்க என்ன லைட்டா இருக்கு அப்படி,
60 வயசுல அந்த தாத்தா சிரிச்சிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்
பக்கத்துல பொண்டாட்டி இல்லைன்னு அர்த்தம். இல்லாட்டி அவரால் சிரிக்க முடியுமா? கோவட்டு உனக்கெல்லாம் மோகட்ட சிரிப்ப நொறுக்கு கொல்லவா.
சார்? பெண்கள் நாங்கெல்லாம் யாரு?
யாரு?
தாய் குலம்.
அப்ப நாங்க என்ன தெப்ப குளமா? இது என்னம்மா வம்பா இருக்கு, இவங்க மட்டும் தாய் குளமா?
சார், நதிகளுக்கு பூரா பாருங்க பெண்கள் பேர் தான் வச்சிருக்காங்க. கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, நதிகளுக்கு பூரா பெண்கள் பேர் தான். ஏன் ஆண்கள் பேர் வைக்கல?
அது ஓடிரும்.
ஓடிருமா? எங்க பறவைகளுக்கு பூரா பெண்கள் பேர் தான். கிளி, மைனா, குயில், மயில், பறவைகளுக்கு பூரா பெண்கள் பேர் தான். ஏன் ஆண்கள் பேர் வைக்கல?
அது பறந்துரும். பறவைகள்லாம் பறந்துரும்ல.
சார், இந்த பூமியையே பூமாதேவின்னு என்னுடைய இந்த மேடையில் நான் நிரூபிச்சு காமிக்கிறேன்.
இவ்வளவு நகைச்சுவை பண்றான் ஐயா, அப்படியே பாக்குறாரு, இவன் என்ன செய்யறாங்க அப்படின்னு ஒரு ஆச்சரியமா பாக்குறாரு.
இப்ப பாருங்க, இப்ப இந்த மேடையில நான் நிரூபிக்கிறேன். அக்கா ரெடியா இருந்துக்கோக்கா. நல்லா நல்லா நிமிர்ந்து, நல்லா நிமிர்ந்து பாருங்க.
ஏன் என்ன ஸ்கேன் எடுக்க போறீங்களா? அவங்க வாட்டுக்கு சாஞ்சி உட்காரு, நிமிர்ந்து உட்காரு, எந்திரிச்சு உட்காரு.
இங்க பாருங்க, இப்ப இந்த படியில இருந்து இறங்கி போறேன். எங்க பெண்கள் மடியில எல்லாம் பாருங்க, குவா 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 குவான்னு
வாத்து வளர்க்குறாங்களா?
குழந்தை குட்டி படுத்து கிடக்கு.
ஏன்னா குழந்தை கத்த, குழந்தை எப்படி கத்த அப்படின்னு கத்தம்.
சார், டெலிவரி ஆயிடுச்சு போல உங்களுக்கு.
எனக்கா?
குவா குவா. அந்த அக்கா குழந்தைய கூட தூக்கி காமிக்கிறாங்க. குழந்தை இருக்குது. அதுல ஆண்கள் பக்கத்துல போய் பாருங்க. இருடா உட்காருடா. அதுல ஆண்கள் பக்கத்துல போய் பாருங்க, பீடி சிகரெட் வச்சு சரு சரு சருன்னு ஊதிட்டு இருப்பாங்க. என்ன அர்த்தம்?
அவங்க பீடி நிறைய இருக்குன்னு அர்த்தம். இது என்ன பேர் நொன்னொன்னு நொறுத்தம்.
என்ன சார்
அதாவது குழந்தை. நம்ம உட்காருமா தங்கச்சி, உட்காரு. நீ ஒரு புது சிலை கட்டியிருக்கீங்க, எத்தனை தடவை தான் போவ ஏரியாக்குள்ள? 6 தடவை போயிட்டேன். நல்லா இருக்கு, நான் அப்படியே சொல்லிட்டேன். நல்லா இருக்கு, நல்ல குவாலிட்டியா சூப்பரா இருக்கு. ஒன்னு சொல்றேன், எல்லா பெண்கள் கையிலும் குழந்தை இருக்கு.
சொல்லுங்க சார். ஆமா சார்.
ஆம்பளை சீரட்டை குடிச்சுக்கிட்டு இருக்கான்.
யா ஷுவர்.
எதுக்காக? அவன் சிந்திக்கிறான், அடுத்த குழந்தைக்கு என்ன செய்யறது.
என்ன
இந்த நேரம் மாமியாகாரி இப்படி வந்து உட்கார்ந்து சிந்தனை தான்.
என்ன ஒரு தனி கைத்தட்டல் வருது?
பாத்தீங்களா இளைஞ எத்தனை குழந்தை செல்லும் பாத்தீங்களா?
ஆமா சார்.
இந்த குழந்தையில எப்படி வந்துச்சு?
எப்படி?
2 வருஷம் கொரோனா லீவ் விட்டதுல வந்துச்சு. அது வரைக்கும் இவ்வளவு குழந்தைகள் பார்க்க முடியாது. நல்ல வேலைக்கு 2 வருஷம் வந்தனால இத்தனை குழந்தை.
சரி,
5 வருஷம் லீவ் விட்டுருந்தா மேடையில கிடப்பாங்க குழந்தை. அங்கிள் அப்படின்னு.
இந்த பாயிண்ட்டுக்கு அந்த தாத்தா ரொம்ப கைத்தல் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
அவர் தான் முத குழந்தைய பிறந்தது. சரின்னு விட்டுட்டார். ஆமா, நல்ல விஷயம்.
ஆமா சார். சரி, இந்த இடத்துல கேக்குறேன், யார் அழகு? பெண்கள் அழகா ஆண்கள் அழகா சார்?
ஏய், நான் என்ன சொன்னேன்? நீ ஆண்கள் ஆகுறதுக்கு இன்னும் 15 வருஷம் இருக்கு.
அதுக்கு முன்னாடி இருந்தா
இப்ப நீ பையன், சரியா? அது என்ன சொல்றான் பாத்தியா? யாரு அழகுன்னு அவனுக்கு அவ்வளவு ரோசம் வந்துருச்சு.
ஆமா சார். ஆமாங்க.
பெண்கள் தான் அழகுன்றவங்க யாருங்க? கை தூக்குங்க பாப்போம்.
பாரு எங்க குட்டீஸ்லாம் அழகா.
பெண்கள் தான் அழகுன்னு சொல்ற ஒரு அம்மா உங்க ஆதார் கார்டு போட்டோ எடுத்துட்டு வாங்க பாப்போம்.
கண்ணு கன்னியாகுமரியில இருக்கும், வாய் வத்தலுக்குள்ள கிடக்கும், மூக்கு மூணாறுல பிஞ்சு கிடக்கும், அம்பாசிடர் ஏறின முகம் மாதிரி இருக்கும் ஆதார் கார்டு.
மூக்கு. ஹலோ, அப்போ உங்க முகம் எப்படி இருக்கும்?
எங்க முகம் போல போட்டோவே அது இருக்க கருப்பா பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கும். என் மூஞ்சில என் ஆதார் கார்டுல ஓடுறது இல்லை, மூஞ்சிய பார்த்த மாதிரி நெளிச்சிருந்துச்சு, வாய் இங்க இருந்துச்சு வந்து எனக்கு.
ஐயோ.
ஆனா அழகு அது முக்கியம் இல்லை சார்.
சரி சார்.
நீங்க அழகுனா ஆண்கள் நாங்கள் பேரழகு.
ம்.
பா இருமா, ஆண்கள் உங்களை தான் சப்போர்ட் பண்றேன், உங்களை பெருமையா சொல்றேன், பெண்கள் கைதுட்டேன்.
பேரழகு இல்ல,
அங்க ஒரு ஆளு என்னப்பா மாத்திரையை போட்டுட்டு இப்பதான் வந்தேன், நீ கையை தட்டு நோயை தட்டுட்டு அவர்பா வந்து உட்கார்ந்ததே பெரிய விஷயம். உட்கார்றதுக்கு 20 நிமிஷம், எந்திரிக்கிறதுக்கு 7 நிமிஷம். அதனால பேசு.
ஆண்கள் பேரழகுன்னு சொன்னீங்களா?
ஆமா
பேரழகு இல்ல, பேருக்கு தான் அழகு. ஆனால் ஒரிஜினல் பியூட்டிஸ் என்னைக்குமே பெண்கள் நாங்க தான் சார். இப்ப அந்த திருவிழா நடத்துறீங்க, இங்க பாருங்க, நம்ம வாணியர் சமுதாயத்துல இருந்து திருவிழா நடத்துறீங்க. நல்லா பாருங்க, அந்த திருவிழாவுக்கு அழகே எது? எது? கலர் கலரான லைட்ஸா? நோ. ஆடியோ செட்டா? நோ. எது அழகு?
சொல்லுமா, டைம் ஆச்சு, பஸ் முடிஞ்சு.
என்னுடைய பெண்கள் கலர் கலர் புடவை கொடுத்து அப்படியே தேவதை மாதிரி வந்திருக்காங்க. இதுதான் சார் அழகு.
தம்பி கொஞ்சம் அமைதியா.
நீ அழகு வேணாம்.
நீங்க தேவதை மாதிரி வந்திருக்கீங்க.
ஆமா சார்.
அப்புறம் ஐயா என்ன தேவையில்லாம வந்திருக்காரு? என்ன இது ஒரு பேச்சு, எங்களை ரொம்ப அவசரமா பேசுறீங்க.
சார் சொல்லுங்க.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குமா, வீட்டுக்குள்ள பெண்கள் நீங்க வேணா அழகா இருக்கலாம், ஆனா காட்டுக்குள்ள வந்து பாருங்க ஆண்கள் தான் அழகு.
ஆ.
ஏன் தெரியுமா?
ம்.
ஆண் சிங்கம் தான் இவ்வளவு பெட்டரிய வச்சு அடி முழிய முழிச்ச அப்படி வரும்.
போ அப்படியா?
அங்க ரொம்ப பாக்க யார் வத்த பிள்ளையோ கைய காலம் அடி கிடைக்காங்க வந்து அவனுக்கு ஒரு கஞ்சியை கிஞ்சி ஊற்றி அனுப்புங்கம்மா. ஆண் சிங்கம் தான் அழகா இருக்கு, பெண் சிங்கத்துக்கு பெட்டர் இருக்காது, வால் இருக்காது, சிலர் உசுரே இருக்காது, பாவம் இப்படி கிடக்கு.
சரி ஐயா, இது ரொம்ப ஓவருங்கய்யா.
ஆமா, அதே போல ஆண் யானை பெண் யானை பாத்தீங்களா?
ஆ சரி.
ஆண் யானைக்கு தான் தந்தம் இருக்கும், இவ்வளவு பெரிய தந்தத்தை நீட்டி அப்படி வரும். பெண் யானை தந்தம் இல்லாம வாலும் இல்லாம மூக்கு இல்லாம குடலே இல்லாம ஒரு ஆணை வந்துச்சு. இது ரெண்டு
ஒரு ஆண் யானையும் கை தட்டல கொடுக்கல. இருக்கு
பூரா சுகர் பேஷண்ட்டுமா எங்க கோஷ்டி.
உங்களுக்கு இவன் தான் கடைசி வரைக்கும் சுத்து சுத்து.
என்ன எனக்கு சப்போர்ட்டுக்கு பூரா 80 வயசுக்கு மேல வந்து உட்காந்துருக்கீங்க. நான் சொல்றது கேட்கறக்கே அவர் அரை மணி நேரம் ஆகும். என்னப்பா சொல்றேன் அப்படின்னு.
நீங்க ஆண்களை பார்த்து கை தட்டுங்கன்னு கெஞ்சணும், கதறணும். நான் பெண்களை பார்த்து கை தட்டுங்கன்னு சொல்லவே வேண்டாம், இப்படினாலே போதும். பாருங்க சார், எவ்வளவு அவ்வளவு ஒரு எனர்ஜியா இருக்காங்க.
அதே போல ஆண் மயில் பெண் மயில் பாத்தீங்களா?
ஆமா.
ஆண் மயில் தான் தோகை விரித்து ஆடும். இவ்வளவு பெரிய தோகை. கொஞ்சம் தள்ளி போமா, தோகை ஒடிச்சு தள்ளி வீடு வீடு ஊரு கூட போயிரு. இவ்வளவு ஒரு தோகை விரிச்சு 4 மணிக்கு ஏன் வாய்க்குள்ள இருந்து கூட பாரு, வெளியிட்டு பாருங்கம்மா.
அங்க இருந்தா சவுண்ட் வருதான்னு பார்த்தேன்.
ஆண் மயில் தான் தோகை இருக்காது, பெண் மயிலுக்கு கொண்டையும் இருக்காது, தோகை இருக்காது.
சரி.
அது வாட்டுக்கு ஒரு கருவல் மரத்திட்ட கடை. அதே போல சேவல் கோழி பாத்தீங்களா?
ஆ.
உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க படிக்கிறவங்களுக்கு செல்போன் அலாரம்.
ஆமா.
எனக்கு எது அலாரம் தெரியுமா?
ஆ.
சேவல் தான். 5 மணிக்கு எந்திரி எந்திரி எந்திரி.
பா.
சேவல் பார்த்தீங்கன்னா கொண்டை வச்சு வால் வச்சு அழகா அம்சமா இருக்கும்.
ஆ.
கோழியை பார்த்துருக்கீங்களா? கொண்டை இல்லாம வால் இல்லாம ஏன் பிறந்தம்னே தெரியாம ஒரு கோழி. அப்ப பறவையிலும் விலங்கிலும் அழகு வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா, ஏக்கா இடிக்காம உட்காருக்கா, நல்லா சந்தோஷமா உட்காருக்கா, உட்காரு. அந்த இடத்துல சிரிப்பா இருக்கும், உட்காருங்க. போன தடவை அந்த இடத்துல ஒரு அம்மா கொஞ்சம் விழுந்து விழுந்து சிரிச்சு.
பா.
அதே போல
சார், நீங்க எவ்வளவு சிங்கம் அதெல்லாம் சொன்னீங்கல்ல, பெண்கள்லாம் படித்தவர்கள். எந்த சிங்கம் வேட்டையாடுங்கா? வெரி குட்டா பாப்பா. பெண் சிங்கம் தான் வேட்டையாடி ஆண் சிங்கத்துக்கே சாப்பாடு கொடுக்கும். தட்டுங்கக்கா நல்லா கைய.
நான் பேசாம 100 நாள் வேலைக்கு கூட போய் பொழைச்சிக்கிறேன்.
தெரியுமா உங்களுக்கு?
இப்படி ஒரு பொழப்பு எனக்கு தேவையில்லை. அந்த அம்மா சின்னது ஆணு பெண்ணுன்றது கை தட்டுறான். நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஜோக்கும் கிட்னில இருந்து கொண்டு வரேன். அங்க ஒரு ஆள் யாருவே அப்படின்னா நான் என்னத்தை செய்ய?
இங்க பாருங்க, சேவல் வந்து உண்மையிலே ஏன் சேவல் கூவுனாலும் கோழி கூவுதுன்னு முன்னோர்கள் சொன்னாங்க தெரியுமா? சேவல் 10 மணிக்கும் 12 மணிக்கும் 2 மணிக்கும் கூவ வேண்டிய 4 மணிக்கு குப்புறக்க உளுந்து கிடக்கும். அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற கோழி தான் சேவலை எழுப்பி விடும். நேரமாச்சு எந்திரி, ஏ எந்திரி அப்படின்னு எழுப்பி விடும். அதனாலதான் சேவல் கூவுனாலும் கோழி கூவுதுன்னு முன்னோர்கள் சொன்னாங்க.
அம்மா ஜோக்கு முடிய முடியும் தட்டிடுறீங்க.
ஷார்ப்.
என்னையெல்லாம் ஒரு ஆள் மனுஷனாவே மதிக்கிறது இல்லையா? நம்ம ஊர்ல மனுஷனே பேச மாட்டேங்கிறான் மனுஷங்கிட. இவங்க ஊர்ல கோழி பேசிருக்கு சேவல்கிட்ட போய், ஏய் எந்திரி, இந்தா எந்திரி, டைம் ஆயிடுச்சு, அதுக்கு கை தட்டுறீங்க. இப்போ ஒன்று கேட்டுருவோம்.
கேளுங்க.
இப்ப தப்பா கொஞ்சம் சுறுசுறுப்பாயிருக்காங்க ஆம்பளை பையன்.